வெற்றிகரமான சத்தியம், மரணமும் உயிர்த்தெழுதலும். நவம்பர் 26. நித்திய பரிசு. நாமெல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாமெல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 15:51 முதல் 53 வரை உள்ள வசனங்கள். அமெரிக்காவில் சிறுவர்களுக்கான சொத்துரிமை சட்டங்களின்படி அவர்களுடைய பெற்றோரோ தாத்தா பாட்டிகளோ அவர்களுக்கு சொத்துக்களை எழுதி வைக்கலாம். குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு அந்த குழந்தைகள் அவற்றை அனுபவிக்க முடியும். அந்த ஆவணத்தை எழுதிவிட்டால் அதன் பிறகு கணக்கில் சேர்கிற சொத்துக்கள் எல்லாம் அந்த சிறு பிள்ளையின் உடைமையாக மாறும். ஆனாலும் குறிப்பிட்ட வயதை எட்டிய பிறகுதான் அதை அனுபவிக்க முடியும். பொதுவாக அது 21 வயது. சிலர் இவ்வாறு எழுதி வைத்ததற்காக வருந்துவார்கள். ஏனென்றால் அந்த சட்டங்களின்படி வயது மட்டுமே நிபந்தனை. எவ்வாறு செலவழிக்க வேண்டும், எவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்ற நிபந்தனை போட முடியாது. அதனால் 21 வயதாகும் போது சிலர் அவ்வளவு அதிகமான சொத்துக்களை புத்தியின்றி செலவிடுவார்கள். ஆனாலும் சில சமயங்களில் இவ்வாறு சொத்துக்களை பெறுகிற வாலிபர்களுக்கு அது ஆசீர்வாதமாகவும் அமைவதுண்டு. அதுபோலவே நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போதே நித்திய ஜீவன் என்கிற பரிசை தேவன் நமக்கு சொந்தமாக கொடுத்து விடுகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று எழுதினார். 1 யோவான் 5:11 முதல் 13 வரை உள்ள வசனங்கள். நீங்கள் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர் என்றால் உங்களுக்கு நித்திய ஜீவன் சொத்துரிமையாக எழுதப்பட்டுள்ளது. இயேசு திரும்பி வரும் நாளில் அவர் சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரோமர் 2:7. செயலில் காட்டுங்கள். நம் புத்தி கெட்டாத நித்திய ஜீவன் எனும் ஈவுக்காக இயேசுவுக்கு இன்று நன்றி. ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் 12:2, 1 யோவான் 2:25, மார்க்கு 10:29 மற்றும் 30 வசனங்கள். ஆமேன்.